இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி மாஸ்டர் கிட்ட தான் பேச போறோம். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். பார்க்கறதுக்கு ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
முடங்கனூர்.
உங்களோட பேர் என்னம்மா?
மிதுசாந்த்.
மிதுஷாந்தா. சரி, உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
எங்கள் அம்மா, தங்கச்சி, அப்பா.
இவங்கெல்லாம் இருக்காங்களா?
ஆமாம்.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில என்ன சொல்லணும் அப்படின்னு ரெடியா வந்திருக்கீங்க? சொல்லுங்க.
பாட்டு சொல்ல போகிறேன்.
பாட்டு சொல்ல போறீங்களா? பாட்டு கேட்கறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாடுங்க கேட்கலாம்.
சுதந்திர கொடியை நாட்டி பாடிடுவோமே, உள்ளம் மகிழ்ந்து நெஞ்சம் மலர்ந்து கூடிடுவோமே. இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, பெறுவதற்கு உலகமுண்டு துணியும் பொழுதிலே. கலங்கி நின்று நடந்ததென்ன ஒன்றுமில்லையே, இடைவிடாத முயற்சி என்று பொய்த்ததில்லையே. துளைந்தது கிடைத்திடாமல் நினைத்தது நடந்திடாமல், இலக்குகள் முடிவதில்லை தோற்பதில்லை வெற்றியே. சுதந்திர கொடியை நாட்டி பாடிடுவோமே, உள்ளம் மகிழ்ந்து நெஞ்சம் மலர்ந்து கூடிடுவோமே. இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, பெறுவதற்கு உலகமுண்டு துணியும் பொழுதிலே. கலங்கி நின்று நடந்ததென்ன ஒன்றுமில்லையே, இடைவிடாத முயற்சி என்று பொய்த்ததில்லையே. துளைந்தது கிடைத்திடாமல் நினைத்தது நடந்திடாமல், இலக்குகள் முடிவதில்லை தோற்பதில்லை வெற்றியே. உச்சம் என்பது எந்த நொடியும் நம்மை விழுங்கும் மறவாதே, உச்சம் என்பது எட்டும் வரையில் கண்கள் நுழைய நிறையாதே. அறிவெனும் ஆயுதம் நமதுயிர் காக்குமே, போரை ஏற்போமே. தடைகளை மீறினால் அரியணை ஏறலாம், ஒரு கை பார்ப்போமே.
நீங்க ரொம்ப அழகா தேசபக்தி பாடல் வந்து பாடுனீங்க. இது யார் சொல்லி கொடுத்தாங்க?
அம்மா.
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? சரி, அம்மா சொல்லி கொடுத்ததுல அடுத்ததான் என்ன சொல்ல போறீங்க?
திருக்குறள் சொல்ல போகிறேன்.
திருக்குறள் சொல்ல போறீங்களா? சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். தனக்கோமே இல்லாதார் தாழ் சேர்ந்தார் கல்லார். மனக்கவலை மாற்றல் அரிது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. சுடர் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடரும் நோற்கிற்பதற்கு. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்கவர் தற்று.
ரொம்ப அழகா திருக்குறள்லாம் வந்து தெளிவா வந்து சொன்னீங்க. சரிம்மா, மிதுஷாந்த் வந்து பெரிய பையனா வளர்ந்தப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
போலீஸ்.
போலீஸ் ஆக போறீங்களா? எதனால இந்த ஆசை வந்துச்சு?
தப்பு பண்ணவங்கள பிடிக்க.
தப்பு பண்ணவங்களை பிடிக்க போறீங்களா? சரி, நீ நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல போலீஸ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.